வணக்கம். அபிராமி அந்தாதியை அன்பர்களுக்கு வழங்க வேண்டும் என்ற முயற்சியில் அன்று முதலாவது காப்பு பாடலை உங்களுக்கு பகிர்ந்து அதனுடைய விளக்க உரையையும் தந்திருக்கிறேன். இன்று அபிராமி அந்தாதியினுடைய முதல் பாடலை எடுத்துக்கொண்டு அதனுடைய அரும்பொருள் விளக்கத்தை காணப்போகிறோம். இந்த பாடல் அபிராமியினுடைய அழகை பார்த்து வியந்து அவளே என்றும் சிறப்பான துணையாக தனக்கு அமைய வேண்டும், வர வேண்டும் என்று அபிராமி பட்டர் வேண்டுகோள் விடுக்கிறார். இந்த பாடலை பாடும் பொழுது நமக்கும் அன்னை அபிராமி சிறப்பான துணையாக வந்து அமைவாள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அந்த பாடல் உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம்போது மலர்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்குமத்தோயமென்ன விதிக்கின்ற மேனி அபிராமி என் விழித்துணையே, விதிக்கின்ற மேனி அபிராமி என் விழுத்துணையே. விழுத்துணை என்றால் சிறப்பான துணை. இந்த அபிராமிதான் எனக்கு சிறப்பான துணை என்று அபிராமி பட்டர் சொல்கிறார். அதற்கு அவர் அபிராமியை அழைக்கக்கூடிய விதத்தை பாருங்கள். முதல்ல அன்னையை போய் பார்க்கிறார். அன்னை ஜெகஜோதியாக மிளிர்ந்து கொண்டிருக்கிறாள். முதலில் அன்னை அணிந்துள்ள அந்த குங்குமம் அவர் கண்ணில் படுகிறது. அந்த குங்குமம் அணிந்துள்ள முகம் அவர் கண்ணில் தென்படுகிறது. அந்த நெற்றி தென்படுகிறது. அதான் உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம். உதிக்கும் போது உள்ள சூரியனை போன்று வட்டமான செம்மையான பொட்டினை அணிந்த அபிராமி. உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம். நெத்தியை பார்த்துட்டு அப்படியே மூக்கை பார்க்கிறார். அதில் மாணிக்க மூக்குத்தி அணிந்திருக்கிறாள். அதை பார்த்த உடனே அவளுக்கு அவருக்கு ஞாபகம் வருது. உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் இறை உணர்வு நிரம்ப பெற்றவர்கள், அன்புடையவர்கள், உலக உயிரினங்களின் மேல் அருளுடையவர்கள், கருணையுடையவர்கள், இரக்கமுடையவர்கள், இதான் உணர்வு உடையோர். இத்தகைய உணர்வு உடையவர்கள் தான் தாயின் அன்பை உணர முடியும். ஞானசம்பந்தருக்கு ஞானப்பால் ஊட்டினால் அல்லவா? அப்போ உணர்வு உடையவர்கள், இறை உணர்வு உடையவர்கள், ஆன்மீக உணர்வு உடையவர்கள், அன்பு உணர்வு உடையவர்கள், அருள் உணர்வு உடையவர்கள், கருணை உணர்வு உடையவர்கள், இவர்களெல்லாம் மதித்து போற்றுகின்ற மாணிக்க மூக்குத்தியை அணிந்த அபிராமி. அதான் உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம்போது. மூக்கை பார்த்துட்டாரு, நெத்தியை பார்த்தாரு, மூக்கை பார்த்தாரு, இதில் பார்க்குறாரு. செக்கச்செவேர்னு இருக்கு, மாதுளம்பூ போல இருக்கு. மாதுளம்பூ போன்றவளே மாதுளம்போது மலர்க்கமலை துதிக்கின்ற மின்கொடி. மலர்க்கமலை என்றால் தாமரைப்பூவில் எழுந்தருளிருக்கக்கூடிய லட்சுமி தேவி. தாமரைப்பூவில் எழுந்தருளிருக்கக்கூடிய லட்சுமி தேவி துதிக்கின்ற அபிராமியே, மின்னல் கொடி போன்ற மின்னல் போன்ற இடையை உடைய அபிராமியே. அதான் மலர்க்கமலை துதிக்கின்ற மின்கொடி, லட்சுமி தேவி துதிக்கின்ற மின்னலை போன்ற இடையுடையவளே. மென்கடி குங்குமத்தோயமென்ன, மென்கடி குங்கும தோயமென்ன, மெல்லிய மென்மையான பட்டு போன்ற, கடி என்றால் வாசனை, பட்டு போல மென்மையுடைய வாசனையுடைய குங்குமம் போன்ற நிறமுடைய அபிராமியே. இவ்வளவு சொல்றார். மென்கடி குங்குமத்தோயமென்ன, மென்பட்டு போன்ற வாசை நிரம்பிய குங்குமத்தை மேனியில் பூசினால் போல் சிவந்த நிறமுடைய அபிராமி என் விழுத்துணையே, அவள்தான் எனக்கு சிறப்பான துணை. இந்த பாடலை பாடினால் அந்த அபிராமி நமக்கும் சிறப்பான துணையாக வந்து அமைவாள். உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம்போது மலர்க்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்குமத்தோயமென்ன விதிக்கின்ற மேனி அபிராமி என் விழுத்துணையே.
இதுதான் முதலாவது பாடல். இந்த பாடலை பொருள் உணர்ந்து கேட்டுக்கொண்டும் படித்து கொண்டும் இருங்கள். மற்றும் ஒரு அடுத்த அபிராமி பாடலை எடுத்துக்கொண்டு விரைவில் உங்களை சந்திக்கிறேன். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிரல் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நன்றி, வணக்கம்.